சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இப்பொழுது நாம் தரிசனம் செய்யும் தலம் திருக்காட்டுப்பள்ளி, மேலை திருக்காட்டுப்பள்ளி அக்னீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயம் திருவையாறு கண்டியூர் கல்லணை சாலையில் கண்டியூர் வழியாகவும் போகலாம், திருவையாறு வழியும் போகலாம். திருப்பேர் நகர்னு கோயிலடி அப்பக்குடத்தான்ற பெருமா கோவில் அருகே இருக்குது. இது அடைமுடி, அதாவது கோவிலடி திவ்ய ஞானேஸ்வரர் வைப்புத்தலமாகவும் சிவன் தலம் உள்ளது. குடமுருட்டி ஆறு பிரிந்து இடம் இந்த இடம். திருமால், பிரம்மன், சூரியன், பகிரதன், உறையூர் அரசி வழிபட்ட தலம். அக்னீஸ்வரர் வழிபட்டதால் இறைவன் அக்னீஸ்வரர். இந்த உறையூர் மன்னனோட இரு மனைவிகளில் மூத்தவள் பனியால் கொண்டு வந்த மலர்களை இறைவனுக்கு சேர்த்தமையால் இவ்வூர் அழியாமல் நின்றது. இளையவள் ஊர் உறையூர் மாரியால் அழிந்ததால் வரலாறு உண்டு. தட்சிணாமூர்த்தி இந்த ஆலயத்தில் சிறப்பு. நவகிரகங்கள் அனைத்துமே சூரியனை நோக்கியே இருப்பது இந்த ஆலயத்தில் மேலும் ஒரு சிறப்பு. தட்சிணாமூர்த்தி ரொம்ப விசேஷமாக இருக்குது. வியாழக்கிழமையெல்லாம் நல்ல கூட்டம், குரு பெயர்ச்சி ரொம்ப விசேஷமாக இந்த ஆலயத்தில் நடைபெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை துர்க்க பூஜை, நல்ல பெண்கள் கூட்டம் நல்லா அதிகமாக வர்றாங்க வெள்ளிக்கிழமை அன்னைக்கு. நால்வர் சன்னதி. அம்பாள் சௌந்தரநாயகி, இறைவன் அக்னீஸ்வரர். அம்பாள் ரொம்ப அழகாக இருக்காங்க. துர்க்கை சன்னதியில் நல்ல கூட்டம் எப்போவுமே இருந்துகிட்ருக்கு. நிறைய திருமண தடை நீக்குதுன்னு சொல்லி இங்கே வந்துட்டுருக்காங்க. அம்மன் சன்னதி தான் முதல்ல காணப்படுகிறது. தல விருட்சம் வன்னி மரம். தீர்த்தம் அக்னி தீர்த்தம். ஆலயத்தில் உள்ளேயும் ஒரு கிணறு, தீர்த்த கிணறு இருக்குது. காவேரி தீர்த்தமும் உள்ளது. வயிற்று வலி நோய் தீர்க்கும் தலம். இந்த ஆலயத்தில் எந்த நம்ம ஹோமம் செய்தாலும் அந்த ஹோமம் அனைத்துமே நெருப்பில் தான் போடுறோம். அந்த அக்னி பகவான் அதை உண்டதனால் அவருக்கு வயிற்று நோய் வந்ததாகவும், இவ்விறைவனை வழிபட்டதால் வயிற்று பிரச்சனை நோய் தீர்ந்ததாகவும் இத்தல வரலாறு கூறுகிறது. ஆதிகால சித்தர்களில் ஒருவரான ரோம மகரிஷி இத்தலத்தில் உள்ள அக்னீஸ்வரரை வழிபட்டதாக ஐதீகம். ரோமரிஷி சித்தரோட திருமேனி மூன்றாம் பிரகாரத்தில் அவர் மலர் கொண்டு இறைவனை வழிபடுவது போல் அமைக்கப்பட்டுள்ளது. தீயாடியப்பர், அதாவது அக்னீஸ்வரர், ரோம மகரிஷி வழிபட்டதுக்கு அவரோட சிற்பம் அவர் பூஜை செய்வது போல் அமைந்துள்ளது. மேலும் சிறப்பாக உள்ளது. வயிற்று வலி மட்டும் இல்லாமல் பிரதம திதியில் பிறந்தவங்களுக்கு அந்த திதி தோஷம் இருந்ததுன்னா அந்த திதி தோஷத்தை நீக்கும் தலமாகவும் இத்தலம் விளங்குகிறது. பிரதம திதியோட அதிதேவதை அக்னி தேவன். அக்னி தேவனை வழிபட்ட தலமாக இத்தலம் விளங்குகிறது. தல சிறப்பு தட்சிணாமூர்த்தி தான்.